தூங்குவேன் நிம்மதி. நீர் என்னை தாங்குவதா
தூங்குவேன் நிம்மதியா.
படுத்துறங்கி
விழித்தெழுவே
கர்த்தர் என்னை
ஆதரிக்கின்றீ.
நீர் என்னை தாங்கு
தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா.
எதிர்த்தெழுவோ
பெருகினாலும் கர்த்தர் கைவிட்டார் என்று சொன்னாலும்
Glory, எதிர்த்தெழுவோ.
பெருகினாலும் கர்த்தர் கைவிட்டார் என்று சொன்னாலும்
ஹல்லேலூயா. சொல்லு, கரம் உயர்த்தி, கேடகம் நீர்தா, மகிமையும் நீர்தா, தலை நிமிர செய்பவர் நீர், கேடகம் நீர்தா,
கேடகம் நீர்தான், மகிமையும் நீர்தான், தலை நிமிர செய்பவர் நீர்தான்.
படுத்துறங்கி
விழித்தெழுவேன் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீ.
ஹல்லேலூயா. Glory,
படுத்துறங்கி விழித்தெழுவேன் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீ.
glory. நீர் என்னை Thank you அப்பா. Bless பண்ணுங்க. ஸ்ட்ரெஸ் போகட்டும், மைண்ட் ஸ்ட்ரெஸ் வெளியேறட்டும், வெளியேறட்டும்.
தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா.
இந்த அடி மிகவும் ஆசீர்வாதமா இருக்கும். கடந்த நாட்களில்
நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும், நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவா என் தகப்பனே மாற்றுகே.
கலக்கம் இருக்கா? Glory. ஓ சொல்லுங்க, என் தகப்பன் நீ மாற்று. அல்ல எண் இல்ல, ஆனா எண் சேருங்க. நடந்ததல்.
நடந்ததெல்லாம் நன்மைக்கேதுவா என் தகப்பன் நீ மாற்றுகிறீ.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் தகப்பன். ஜூடா ஒரு சாட்சி சொல்லுவியே.
ஒரு 2 வாரத்துக்கு முன்பாக தங்கச்சி மடம் நம்முடைய சபையில ஒரு கப்பிள் ஒரு 4-5 வருஷமா குழந்தைக்காக காத்திருந்தார்கள். ஏற்கனவே 4 அபார்ஷன், இப்ப 5வது வயிற்றுல குழந்தை. அந்த குழந்தையோடு அந்த தாய் மிகவும் அன்பாய் பழகிவிட்டாள். வயிற்றுல இருக்கிறது ஆண் மகன்தான் என்று சொல்லி அந்த மகனுக்கு காலேப் என்று பெயர் வச்சு, காலேப் நல்லா இருக்கிறியா, காலேப் இயேசுன்னு சொல்லு, காலேப் சாப்பிட்டியா அப்படின்னு அம்மாவுக்கு குழந்தைக்கும் பந்தம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்பொழுது பிரசவ காலம் நேரிடுகிறது. 9 மாசம் முடிஞ்சு நிறை மாத கர்ப்பிணியாய் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு இப்ப டெலிவரி ஆகிறது. எந்த காலேப்புக்காக அந்த அன்பான தாய் காத்து கொண்டிருந்தார்களோ, காலேப் பறந்து 2 நிமிஷத்துல நுரையீரல் ஃபங்க்ஷன் ஆகாததுனால அந்த காலேப் ஆண்டவர்கிட்ட போயிட்டான்.
மரித்து போயிட்டான்.
எவ்வளோ துக்கம், வேதனை. அண்ணன் எல்லாரும் சேர்ந்து போய் அந்த தகப்பனை போய் தேற்றுகிறோம். அந்த தகப்பன் 6வது படிக்கிறப்ப அழுதது, அதன் பிறகு அழவே இல்லை. இந்த துக்கம் அவருக்கு ரொம்ப அதிகமானதுனால உடஞ்சி கதறி அழுகிறார். அண்ணெல்லாம் போய் எவ்வளவுதான் அந்த தகப்பனை ஆறுதல் படுத்தினாலும் ஆறுதல் வரவே இல்லை. கூரையை பார்த்து அப்படியே கன்னத்துல கை வச்சு வாழ்க்கையே இனி முடிஞ்சு போச்சு, நமக்குன்னு ஒரு எதிர்காலம் இல்லைன்னு துக்கமா இருக்கிற நேரத்துல ராத்திரி ஒரு 10:15 மணி நேரத்துல இந்த பாடலை அப்படியே பார்க்கிறார். கடந்த நாட்களில் நடந்த காரியம் நினைத்து தினம் கலங்கினாலும் அப்படி லைன் வரும்போது ஆண்டவர் சொல்றார், சென்ரோஸ் கண்ணை தொடச்சிக்கோ, அழாத அப்படின்னு. உடனே காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் துடியா துடிச்ச தகப்பனுக்குள்ள ஒரு விசுவாசத்தை ஆண்டவர் அப்படியே தூண்டி விட்டார். அவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இருந்த மகன் அதிகாலை 4 மணிக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கிற தான் மனைவியை பார்க்க வேக வேகமா புறப்பட்டு போற நேரத்துல டீ குடிக்கிற இடத்துல, தம்பி உங்க மகன் எப்படி இருக்கிறான்? மகன் செத்துட்டான், ஏசப்பா கிட்ட போயிட்டாருன்னு சிரிச்சுக்கிட்டே போய் தான் மனைவியை பார்த்து, ஜீவன்சி அழாத, அவன் சந்தோஷமா அப்பா கையில இருக்கிறான், கண்ணை தொடச்சிக்கணும்னு. இவருடைய சந்தோஷம் அவங்க மனைவிக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கி இப்ப சொந்தக்காரங்களாம் ஐயோ குழந்தை போயிருச்சேன்னு அழுது வர நேரத்துலலாம் அழாதவங்கெல்லாம் அழறவங்கெல்லாம் அங்கேயே நில்லுங்க, சந்தோஷப்படுறவங்க மட்டும் உள்ள வாங்க. அழுதா இப்பவே ஆட்டோ நம்பர் இருக்கு, உங்களை பஸ்ல ஏத்தி விட்டுருவேன், என்னோடு கூட சந்தோஷப்படுகிறவர்கள் மாத்திரம் இங்க வாங்கன்னு சொல்லி அழுகையெல்லாம் கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றி தொழுகையாய் மாற்றி கடந்த நாட்களில் நடந்த காரியத்துல ஒரு பெரிய விசுவாசத்தை பற்ற வைத்து விட்டார்.
ஹல்லேலூயா. ஓ ஓ அப்புறம் அவன் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
இருக்கவில்லை.
இதுதான் செய்தி. அப்புறம் அவன்
அப்புறம் அவன் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
இருக்கவில்லை.
படுத்துறங்கி தெழுவே
விழித்தெழுவே கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர்.
படுத்துறங்கி
விழித்தெழுவேன் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர்.
நீர் என்னை
தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா. நீர் என்னை தாங்குவதா தூங்குவேன் நிம்மதியா.
நீர் என்னை தாங்குகிறீர். கர்த்தர் என்னை தாங்குகிறார், சுகமாய் தங்க பண்ணுகிறார்.
எஸ், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த எப்படி இந்த சீன் முடியுது பாருங்க. 20 20 20 29 30. கர்த்தர்
இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது.
ஆமென் சொல்லுங்க. 3 நாளா உங்களுடைய துதி இந்த தேசத்துல தேவனால் உண்டான சொல்லுங்க பயங்கரம் சொல்லுங்க.
பயங்கரம்,
தேவனால் உண்டான பயங்கரம் இந்த தேசத்துக்கு.
தேவனால் உண்டான பயங்கரம் இந்த தேசத்துக்கு.
எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? நீங்க இங்க கூடுறதுனால தேவன் மேல ஒரு பயபக்தி, பயங்கரம்ன்றோட பயபக்தி உண்டாகும்.
பயபக்தி உண்டாகும்.
பயம்ன்றோட பயபக்தி.
பயபக்தி.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை நோக்கத்தோடு கொண்டு வந்திருக்கிறார்.
எஸ்,
அதனை எனக்கு எப்படி தெரியும்? ஒவ்வொருவரையும் செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார். நீங்களா வரல, உங்களை இழுத்துக்கிட்டு வந்திருக்கிறார்.
ஆமென்.
இது எனக்கு எப்படி தெரியுமா? நேற்று மாலையிலே வர வேண்டியவன் இதுவரை நடக்காத காரியம் உள்ள போறேன், எவ்ரி திங் க்ளோஸ். என்னது அது பேரு?
கேட் க்ளோஸ்ட் அப்பா.
கேட் இல்லை, அந்த போர்டிங் என்ன சொல்றது, அதில் க்ளோஸ்டா.
செக் போர்டிங் அப்பா. செக் இன்
3/4 மணி நேரம் இருக்கு. அரை மணி நேரம்லாம் டிக்கெட் வாங்கியிருக்கேன். 3/4 மணி நேரத்துக்கு ஏன் சொல்றானே தெரில. சண்டையாக போட முடியும் நமக்கு, சண்டைக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கலையே. உன்னோட என்ன ஐயோ இவ்வளோ நேரம் இருக்குது என்னையா அப்படின்னா, இப்போ தான் தெரிஞ்சது ஒரு யுத்தம் நடக்குது போல, நமக்கு இங்கே வரக்கூடாதுன்னு, நீ ஏன் இங்கே போகிற அப்படின்னு சொல்லி. அடுத்து காலையில் எடுத்து டிக்கெட் எடுத்து வந்தால் கேன்சல்னு வருது. நைட்டே வருது எனக்கு ஃபோனில், உங்கள் ஃப்ளைட்டு கேன்சல்.
கேன்சல்.
ஆஹா, என்னவோ நடக்குது யுத்தம், விடுவனா? அடுத்து ஜெபிச்சு கடைசியா 10 மணிக்கு ஏறி ஓடியா வந்துட்டேன் பாருங்க. கைதட்டி ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப எனக்கு தெரிந்தது, தடை இருந்தா ஆண்டவர் உடைச்சிக்கிட்டு இருக்காரு, தடையை உடைச்சிக்கிட்டு இருக்காரு.
ஆமென்,
இந்த கூட்டம் ஆண்டவரால் நிர்ணயம் பண்ண கூட்டம்.
ஆமென்.
உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஒரு நோக்கத்தோட கொண்டு வந்திருக்கிறாரு. நீங்கள் தரித்து நின்று அவர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அதுதான் ரட்சிப்பை பாருங்கள்.
பாருங்கள், ரட்சிப்பை பாருங்கள். தரித்து நின்று ரட்சிப்பை பாருங்கள், ரட்சிப்பை பாருங்கள், ரட்சிப்பை பாருங்கள்.
ஆமென். 30ஆம் வசனம், இவ்விதமாய் தேவன், எல்லாரும் சத்தம் போட்டு சொல்லுங்க, இவ்விதமாய் தேவன்,
இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை,
சொல்லுங்க, யுத்தம் இல்லாத இளைப்பாறுதல் சொல்லுங்க.
யுத்தம் இல்லாத இளைப்பாறுதல்
இந்த நாட்கள் உங்களுக்கு உண்டு.
இந்த நாட்கள்ல உங்களுக்கு உண்டு.
யுத்தம் இல்லாத இளைப்பாறுதல் அவனுக்கு கட்டளையிட்டதினா.
யுத்தம் இல்லாத இளைப்பாறுதல் அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாயிருந்தது.
ரெண்டு காரியம் நடக்குது. யுத்தம் இல்லாத இளைப்பாறுதல் வருது. அடுத்து அமெரிக்கை வருது. அமெரிக்கை என்றால் என்ன? ஒரு சமாதானம்.